Mom Daughter.
Hi, adapilla samayal சொல்லிட்டு ஒரு காம்படிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் செஞ்ச நான் ரெசிபியை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் தேங்காய் பால் இளநீர் பாயசம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து தேங்காய் ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், பாதாம், இளநீர், ஏலக்காய், கருப்பட்டி எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதோட காஞ்ச திராட்சை மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றி வச்சுருக்கேன். பீட்ரூட் வடை பண்ணியிருக்கேன். அதில் வந்து துருகின பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை, அதுக்குள்ள சோம்பு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு அதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வடை தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கூட்டு பண்ணியிருக்கேன். அதாவது சொரக்காய் கூட்டு. சொரக்காய் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ஜாரில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக அதை இதோட மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கலந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். கேரட் பொரியலில் கேரட்டை திருகிட்டு அதில் இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் திருகல், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் பொரியலை வந்து வெண்டைக்காய் வந்து நைஸாக சீவி அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் துருவல், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பச்சடி, அதாவது குக்கும்பர் பச்சடி. இதில் வந்து குக்கும்பரை நல்லா சீவிட்டு அதில் வந்து தயிரும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவல் சாதம் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அவலை ஊற வச்சு வடித்து எடுத்துடணும். புடலங்காய் சாம்பார் பண்ணியிருக்கேன். புடலங்காய் வந்து நைஸாக கட் பண்ணி அதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, தேங்காய், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம் பொடி போட்டு இதில் சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் ரசம், பச்சை புளி ரசம். புளியை நல்லா கரைச்சிக்கணும். அதோடு வந்து ஒரு தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா கரைச்சா பச்சை புளி ரசம் ரெடி. அதுக்கப்புறம் மோர் பண்ணியிருக்கேன். அதாவது தயிர், அதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு வடித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு ரெடி பண்ணிடணும். அடுத்தது தயிர் சாதம் பண்ணியிருக்கேன் அவலில். அதாவது அந்த அவல் சாதத்தை எடுத்து அதில் கொஞ்சம் தயிர், அதில் இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் மாதுளப்பழம், உப்பு போட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். கடைசியாக நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயமும் இஞ்சியும் சேர்ந்து ஒரு ஊறுகாய் பண்ணியிருக்கேன். அதாவது சின்ன வெங்காயம் நறுக்கிட்டு இஞ்சியை நறுக்கிட்டு அதில் கொஞ்சம் மிளகா பொடி, உப்பு, நல்லெண்ணெய் கலந்து ஊறுகாய் பண்ணியிருக்கேன். உப்பும் இருக்குது. இது வந்து கிட்ஸ் ஸ்பெஷல். அதாவது அவலில் வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அவலில் வந்து நான் வந்து தண்ணியில் உப்பு போட்டு அதில் அவலை போட்டு ஊற வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதில் வந்து கேரட்டு, கேப்சிகம், அதுக்கப்புறம் கார்ன் போட்டு அதில் வந்து பெப்பரு, கொஞ்சம் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அவல் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். அவலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து நான் வந்து கருப்பட்டியும் அதில் ஏலக்காய், தேங்காய் துருவல் போட்டு கொஞ்சமாக நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் carrot laddu பண்ணியிருக்கேன். கேரட்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பாதாம், ஏலக்காய், கருப்பட்டி போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் திராட்சை, பாதாம் போட்டு லட்டு பிடிச்சி வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வேர்க்கடலை சாட் பண்ணியிருக்கேன். அதாவது வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, சாட் மசாலா, கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வேர்க்கடலை சாட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குக்கும்பர் போட் பண்ணியிருக்கேன். அதாவது குக்கும்பர் வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்க சதப்பகுதியெல்லாம் வழித்து எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, சாட் மசாலா, அதுக்கப்புறம் இந்த கார்ன் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த போட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஓரியோ டோனட் பண்ணியிருக்கேன். அதாவது ஓரியோ பிஸ்கெட் உள்ள இருக்க க்ரீமை வந்து தனியாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த பிஸ்கெட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் பாதாம் பொடியும் கொஞ்சம் பாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டோனட் ஷேப்பில் தட்டிட்டு சாக்லேட் சாஸ் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சுட்டோன்னா ஓரியோ டோனட் ரெடி ஆகிடும்.
Like, share, subscribe our channel. Thanks for watching.